Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திரா டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மகேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். வண்டி சேரோடாத வண்டி தாங்க. டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. வண்டி நல்ல மெயின்டெனன்ஸில் உள்ள வண்டி தாங்க. இரநூறு மணி நேரத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நீட்டாக வந்து வச்சுருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டூக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஆறாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் கோமதி ரொட்டவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது மாடல் ரொட்டவேட்டருங்க. முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர். இந்த Mahindra five seven five D I Sarpanch வண்டி மற்றும் கோமதியுடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.